அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து
Voice
Voice of
Voice of Anushan team.
of Anushan team.
காணா சவுண்ட் காணா என்ன
நான்
சாப்பிடுங்க, சாப்பிட்றீங்களா? இப்போ டிவன் ரய்ய மாட்டேன் சாப்பிடலையா?
சாப்பிடலடா.
இப்போ
எப்போ சாப்பிடு?
அம்மா அம்மா மாட்ட சாப்பிடு.
இப்போ சாப்பிடல, அம்மாட்ட சாப்பிட்டு எத்தனை மணி சாப்பிட்டு சொல்லுவோம்?
எத்தனை மணி சாப்பிடு சொல்லு. உங்க வந்ததே ஒன்றரை ரெண்டு மணிக்கு தான்.
ஆ
இங்கே ஒன்றரை ரெண்டு மணியா சொல்லாம
ஆறு எத்தனை மணிக்கு வந்தோம் சரியா ரெண்டு.
ஆ
ரெண்டு. ஆ
இல்ல மிதி சாப்பிடக்குள்ள மூணு மணி நினைக்கிறேன்.
ஆ அப்போ சரி, அப்போ முடிங்க, ஆரம்பிங்க.
மூணு மணி நாலு மணி.
அப்போ சரியா முடிச்சுட்டு.
அப்படியே சத்தமாக சொல்லுங்க.
ஆ ஓகே
நான் இப்போ கையை காட்ட சொல்லணுமா? வாய்ஸ் பண்ண டீம் அண்டு சரியோ?
ஓகே.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து
Voice of Anushan team.
Okay, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் திக்கோடை அப்படின்ற இடத்துல நிற்கிறோம். என்ன இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். என்ன உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஞாபகம் வரும். என்ன வாக்காள பெருமக்களே, அன்பிற்கினிய வாக்காள பெருமக்களே, நாளை இன்று நீங்கள் போடப்போகும் வாக்குதான் நாளைய நாளை மாற்ற உள்ளது. போன தரம் எங்களுக்கு நீங்க ஓட்டை போட்டு ஏமாந்த மாதிரி இந்த தடவையும் உங்களுடைய வாக்குகளை எங்களுக்கு தந்து என ஏமாறுங்கள் என்பதனை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படி உண்மையை சொன்னாங்கண்டா வழியா போடலானே.
அதான்
ஆ பிரச்சாரங்களில் வந்து உண்மை சொல்லி போனாங்கன்னா வழியா போடலானே. வந்துட்டு இந்த முறை காணப்படுகின்ற அந்த வீதியில் இருக்கின்ற பள்ளம் நாளை நீங்கள் பார்க்கும் பொழுதோ கண்ணாடி அந்த ரோட்டில் தெரியும். ஓ, துபாயில் காணப்படும் ரோடை போன்று நான் அமைத்து தருவேன், அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவேன் என்பதை இந்த இடத்தில் சொல்கின்றேன், ஆணித்தரமாக கூறுகின்றேன்.
ஆணித்தனமாக கூறுகிறேன்.
ஆடா, அது சொல்லக்குள்ள இடையில ஜூஸ் ஒன்று விடணும்.
ஸோ ஆ
அப்போ ஜூஸ் கொடுக்கக்குள்ள சந்தோஷம் வரும் எங்களுக்கு. அப்பாடா ஜூஸ் கிடைக்குதானே. ஆ ஆ
அடுத்து அடுத்து அடுத்து
நேற்று பிரச்சாரம் ஆகல, மிதுர பிரச்சாரம்.
ஆ
ஆ வெட்டி பேருக்கு
வெட்டி இதெல்லாம் இதெல்லாம் வந்தீங்க இந்த கதையெல்லாம்
இது இதே கதை தான், இதே கதை தான்.
ஆ சரி, அடுத்து எப்படின்னு சொன்னா, இன்று ஒவ்வொரு இடத்திலும் எங்களுடைய வேலையில்லா பட்டதாரி மாணவர்களை நாங்கள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த வருடம் நீங்கள் எங்களுக்கு ஓட்டை முற்றுமுழுதாக போட்டன் பிறகு இதையும் விட வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும் நிலைமையை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்பதை இந்த இடத்தில் தெள்ள தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம்.
ஏற்படுத்துவோம்.
அந்த நபர் அன்று அதை செய்தார், இந்த நபர் இன்று இதை செய்தார், இவர் அதை செய்தார், நான் ஒன்றும் செய்யவில்லை.
அதாவது சொல்றாங்கன்றா அந்த பிரச்சாரம் தானே, அவரை குற்றம் சுமத்தி இவரை குற்றம் சுமத்தி கடைசியில் இவரில் நிறைய பிள்ளை இருக்கு விளங்குதா. அவரை பற்றி அவர் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் கதை போல இவரை சொல்கிறேன், இவரை கூட இவரை சொல்கிறேன். இதுதான் இப்போ இலங்கை அரசியலில் வந்து நிறைய விஷயங்களை நடந்து கொண்டிருக்கு. என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ஜனநாயக கடமைகளை நீங்கள் இன்றைய தினம் வந்து நிறைவேற்றி ஆகணும்.
ஓ
என்ன இன்று பிற்பகல் ஆறு மணியை போல மாலை என்ன ஆறு மணி ஏழு மணி அளவில் இந்த தேர்தல் பெறுவர்கள் தெரியும். என்ன இவங்களோட பனைமட்டை சின்னம் என்ன பனைமட்டை சின்னம் தானே நேற்று அம்மா பனைமட்டை சின்னத்தில் வந்து மிது அவர்கள் களத்தில் இறங்கியிருந்தார்.
ஓ
அவரும் ஜெயிப்பாருன்னு சொல்லி நம்புகிறோம். என்ன ஏமாத்தி ஏமாத்தி பிள்ளைங்கடா இப்படி.
ஏண்டா உள்ள கொஞ்சம் சாமி கூட தானே பச்சரிசியெல்லாம்.
சரி சத்ய அதாவது சில அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் வந்து ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்கண்ணே.
ஓ
அதில் வந்து நகைச்சுவையா பார்க்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க உண்மையில. என்ன
ம்
மடை மடையமாய் பேசாடா, மடையமாய் பேசாத நீ கேள்விப்பட்டீங்களா?
ஓ ஓ
ஆ யாரு பேர் சொல்ல தேவையில்ல தெரியும்.
நம்மளுடைய பேசுறதை விட
அவர் அவனுக்கு முழு மண்டை பழுது, அவனுக்கு மண்டை பழுது. ஆ சரியா, எப்படி நாள் பேசுவாரு நீங்க கண்டுபிடிங்க. அடுத்தது மலையத்திலே நேற்று இடம்பெற்ற அந்த போட்டியின் போது தெரிவித்துக் கொண்டேன். அன்று ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். சொல்லுங்க. அவர்
தெரியும்.
தெரியும். அடுத்து டேய் வர கலாய்க்கிறான் போயிடுவாங்கல்ல. அப்படி இல்லை, என்ன சொல்றது, நீங்களாம் வந்து ஒரு அரசியல்வாதி என்ன.
ஓ அதான். ம்
அடுத்து வந்து இப்போ உங்களை மாதிரி குரல்ல கழிச்சு பார்க்குறேன்னு அப்ப என்ன ஒன்றுமில்லை தானே.
அதான்.
மக்களே, இந்த இடத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் என்றால் நம்மளுடைய இனம்தான் முக்கியமான காரணம். என்ன நாங்கள் கூற வேண்டாம் யாருக்கு நீங்கள் வாக்கு அளிக்க வேண்டும் என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். கடந்த வருடம் உங்களுடைய கை அங்க போனவுடன் எந்த சின்னத்துக்கு விழுதோ அதே சின்னம்தான் இந்த முறை விழுமென்று நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். என நம்பினதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு செய்ய விரும்புகிறோம்.
ஓ
இந்த வீடியோ போட்டது பிறகு என்ன பிரச்சனை?
சரி.
ஆ மிமிக்கிறா பாய் திறமை என்னடா?
அதுதான் இதானடா நல்லா இருக்கு.
நான் வரலையா? லைட்டாக வரலையா?
இதானடா நாட்டில் நடக்குது.
வருது வருது.
ஆ
எனக்கெல்லாம் ஆ இல்லை இல்லைடா, எனக்கெல்லாம் வந்து என்னன்னு தெரியும்
ஆ மிதுவாய்ப்பாண்டா மிதுவாய்.
அப்படி இல்லைடா, சத்தியமா எனக்கெல்லாம் அந்த போட் போட்டு வர மாட்டேந்தாடா, ஒரு
ஆ கதை ஆ
ஓ பிரச்சாரத்தில் நேற்று கேச்சு
மாற்றமும் இல்லைடா.
கதைங்க. ம் கதைங்க.
என்னடி ஆமா நேற்று இதே தான்டா நானும் சொன்னேன்,
நேற்று காசு
ஆ
நீ கேச்சு அதே தான் ரிப்பீட் பண்ணிக்க.
இல்ல இல்ல.
ஆ
கை அடி விடும்.
அதைத்தான்டா சொல்லிக்க நான்.
அந்த அவர் கதை இப்போ நான் எதுக்குமே கேச்சு நீ கேட்பேனே.
அப்போ அவர் அளவுக்கு நம்ம சும்மா நான் நோமலா எனக்கு தெரிஞ்சதை கடிச்சு விட்டேன் நான்.
ஆ ஆ ஆ
அது என்னன்னு சொன்னால், இந்த வருடம் எங்களோட கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பாரியதோ ஒரு வெற்றியை காண இருக்கிறேன்டா. அவனை சத்தம் பண்ண நாய்
அடி விழும்
அப்படிதான் ஒவ்வொரு விஷயம் சொல்றேன். என்னடா அவங்களுக்கு போட்டுல போது ஐம்பது போட்டு தான். ஆனா வந்து பிரச்சாரத்தை சொல்ற இந்த வருஷம் உங்களுடைய கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பாரியத ஒரு வெற்றியை காண இருக்கின்றது உங்களுடைய பிரச்சாரத்தில்.
அடுத்து என்னொன்று இருக்குடா. இப்போ என்னென்றால் சில சில இதுகளில் இப்போ என்னென்ன சில மனசாவங்கள் இப்போ என்னென்றால் இப்போ கட்சியில் வந்து இப்போ எலெக்ஷன் கேட்குறார்கள் வந்து கேட்டுட்டு போயிடுவாங்க.
ம் அது சரி.
இப்போ மிதுவோட நான் பழக்கம் நீங்களேன் நல்ல பழக்கம்.
ம்
ஆனால் கட்சி என்று வரக்குள்ளே இவர் வந்து ஒரு ஆள் வந்து எலெக்ஷனில் நிற்கிறான்னு சொன்னால் இனி அவரையும் பற்றி நம்ம குற்றஞ்சாட்டி கதைக்க வேண்டிய நிலை ஏற்படும்.
ஓ
அங்கே கட்சியில் வெண்டாக்கள் இங்கால காணையமே ஆகல தெரியும், ஆக்களை காணையமே இல்லாது.
அது உண்மைதான்,
ஆனால் பழிப்படுறது யாரு? ஊரில் இருக்கிற நம்ம தான் பழிப்படணும்.
நம்ம தான்.
அப்போ எனவே இப்படியான விஷயங்களையும் வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கண்ணே.
அது சரி.
ஏன்னா எங்களுக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு ஆ ஞாபகம் தானே?
ஞாபகம் இருக்கு.
அப்போ ஆ
இப்பயும் இப்பயும் கவலைப்பட்டு கேஜிக்கா ரெண்டு மணி ஆகல.
சில சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் அந்த டைமில்.
ம்
சரி, அதெல்லாம் அந்த ஒரு பக்கம் இருக்க வந்த விஷயத்தை வந்து இது பண்ணுவேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள், ஜனநாயக கடமையில் நீங்கள் முடிச்சிருப்பீங்க. அதோடு சேர்த்து இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்?
நாங்கள் ஒரு வேட்டைக்கு போகிறோம்.
வேட்டைக்கு போக போகிறோம். என்ன வேட்டைக்கு?
ஈச்சம் ஈச்சம்பழ வேட்டைக்கு.
ஈச்சம்பழ வேட்டை. உங்களுக்கு தெரியும், பேரிச்சம்பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈச்சம்பழம் உங்களுக்கு தெரியும் என்ன?
ஓ
அதாவது சிகப்பு கலரில், அதாவது ஈச்ச முள்ளுக்கு நடுவில் அந்த பழங்கள் இருக்கும், காய் தான் இருக்கும் என்ன?
காய்
ஓ
காய்.
நம்ம தான் ஆஞ்சி கொண்டு அதை வந்து உப்பு தண்ணியில் போட்டு பழுக்க வச்சு சாப்பிடணும்.
சாப்பிடணும்
உண்மையிலே வந்து நல்ல சத்து நிறைஞ்ச இயற்கையான ஒரு ஒரு பழம்.
சாப்பாடு.
பழங்கள் சொன்னாலே வந்து உண்மையிலே உடலுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல தரமான ஒன்று என்ன, நார்ச்சத்து மற்றும் நிறைய விஷயங்கள் வந்து பழங்கள் அதிகமாக காணப்படுது என்ன.
ஆ
மரக்கறியில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து காணப்படுதோ அந்த மாதிரி வந்து பழங்களை காணப்படுது. ஆனால் இப்படியான பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கிடைக்கிறது வந்து குறைவான்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் கேள்விப்பட்டதன் அடிப்படையில் வந்து இங்கால பக்கம் எங்களுடைய பிரதேசங்களில் வந்து என்ன அரசியல்வாதி மாதிரி தான் பேசுவது <laughs> எங்களுடைய பிரதேசங்களில் அதாவது மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த ஏரியாவில் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த ஈச்சம்பழங்கள் நிற்கிறேன்.
ஓ
அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து நாங்கள் இப்போ ஈச்சம்பழம் வெட்டப்புறம் கத்தி கொண்டு வந்தீங்களா?
இல்லை,
இந்த வேட்டை
மதுரைக்காரனு கையை கட்டி விரலை பீச்சு.
விரலை வீச்சருவா.
சரியா? ஆறு இந்த மதுரைக்காரன் விரலியை பீச்சு கையை கத்தி நாள்
ஐயோ
டிலானி.
டிலானி ஒன்றை தான் விடுறாங்க தெரியும். ஆ ஒன்றை தான் விடுறேன்.
அடே இஞ்சர்ரா, எனக்கு இந்த ஈச்சம்பழம் ஊற்று நடது
இங்கே பார், உனக்கு ஈச்சமுள் குத்தி கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் முடியாய்?
அதை வெட்டி போட்டேன்டா. அதை எனக்கு
எவ்வளோ காலம் வந்து
ஐயோ என்னடா இது?
இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஓ அப்படி இருந்தால் செய்யும்.
பதினஞ்சு எனக்கு தெரியும்.
பாதிய காணும்.
பதினஞ்சு வருஷம் கூடியவனுக்கு தடம் இருக்குது. அப்போ ஈச்சமுள் வந்து கையில் படாமல் நீங்கள் வெட்டணும். வாங்க இப்போ போவோம். ஓகே, அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ எங்களோட வேட்டைக்கு நாங்கள் கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட வீலம் வந்துட்டு
உடனே
உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
வேறு
இப்போ வாங்க.
வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க போகலாம்.
போலாம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரியாக தேடி கண்டுபிடிச்சி இந்த ஈச்சங்காய் இருக்கிற இடத்த தேடி வந்திருக்கிறோம். கையில் கத்தி இருக்கு, கத்தி எடுத்தாச்சுனே, கையில் கத்தி எடுத்து இப்போ இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
இப்போ வெட்ட போகிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் கை தட்டுங்க, கை தட்டுங்க. இல்லை இல்லை ஆறு முதல்ல சரியா?
இதுவா இல்ல, நாங்க வந்து என்ன நாங்க அமைதியா வந்து காய்ச்சி கொண்டு ஒன்னா இறங்கி போச்சுன்னு
ஓ
சரி சரி ஓகே கையெடு.
நீதான் வெட்ட போறாயிரா.
ஆ அவன் டேய் உண்மையிலே இந்த இடத்துல எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ
அதாவது எந்த விஷயத்துக்கும் முன் வரணும், இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
முன்பாரான் முன்பாரான் முன்பாரான். ஓகே, இப்போ வந்து ஈச்சங்குழியை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி நிற்க சொல்லுதுன்னு.
ஓகே
வாங்க போய் பார்க்கலாம். இதுல வந்து மெல்ல மெல்ல இறங்கணும். எப்படி இறங்கண்டா மற்றாக்களோட உதவிடா இறங்கணும். பிடிங்க சனோ அவன்டா எப்படி கடவுளே எங்கால வேலி வா, என்ன குலடா அது.
ஓ ஓகே மகளே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான இடம். அம்மா ஜொலி
எப்படி இங்க வர ஈச்சங்குழி
அதப்பா கொண்டு வாரண்டாப்பா.
ஜொலிக்குது.
அரே வா முருகா,
பாருங்க மக்களை, ஈச்சங்குழிய பாருங்க, கொச்ச வச்சாரி.
கூட என்னடா இருக்கிறாதே
இங்க பாருங்க மக்களை. ஆ இதை வெட்ட போறது எங்கள் அன்பு தம்பி விது அவர்கள்.
இது. இது அவர்களை நாங்கள் அழைத்து நிற்கின்றோம்.
ஏன்னா தம்பி தான் எட்டும்.
இங்கே உங்கள் பரவசம்.
ஓகே, இப்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு இந்த ஒலி வாங்கி சே ஒலி வாங்கி இல்லை, இந்த கத்தியை நாங்கள் விதுவிடம் ஒப்படைக்கின்றோம். பிடியுங்கள். ஓகே
கட்டுங்களா ஐயே.
ஓகே சுத்திட்டு இப்ப
சரியோ? ஓகே
பிளான் அவுட் நானுண்டா.
ஆ கொடு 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 டக்குனு கொடு டக்குனு கொடு.
போனா மீத கொடு.
ஓகே,
இல்லை அவரே பழக்கம் கொஞ்சம் அனுபவம் கொஞ்சம் தானே.
எந்த செயல் எந்த செயலும் செய்யும்
ஆனா கந்து வெட்டக்கூடாது,
எங்கடா போறா?
அடே கண்டு விட்டா அப்புறம் அதான்டா பிளானு, அதான்டா பிளானு.
கந்து வெட்டக்கூடாது.
சரி இங்க வாடா, தலைக்கு மேலே போயிடும் தலைக்கு மேலே கந்து.
சரி அப்படி எடுத்துட்டு
குட்டியா
சனக்குட்டி
மச்சானம் ஜனக்குட்டி கூப்பிடுவான்.
இந்தா பதங்கம்,
ஈச்சங்குழி வெட்டுறதுக்கு ஃபுல் மரத்தையே வெட்டுறேன் நான்.
ஓ குலைய வெட்ட சொன்னா மரத்தை வெட்டுறான் ஃபுல்லா.
எதையும் பிளான் பண்ணி.
இல்ல எப்படித்தானே வெட்டி எடுக்கிற மரத்தை எப்படித்தான் வெட்டி எடுக்கிறது.
எல்லாம் சொல்லுவான். அப்போ நாங்கள் இந்த வாரு இதை இதை விட்டுரு, இதை விட்டு
ஈச்சம்பழம் போற எப்படி வெட்டியல இதை கொண்டு வாடியா பழுக்க வைக்கலாம்.
ஆ
ஆனா கொஞ்சம் முன்ன நெருக்கணும்.
சார் இதோட இருக்குதா?
இல்ல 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 சி சி என்ன சொல்றீங்க நீங்க மிஸ்டர் அனுஷன்?
இது என்ன
இன்னும் எடுக்கணும். ஆனா உப்பு போடணும்.
உப்பு போட்டு தான் பழக்க வைக்கிறேன்.
உப்பு போட்ட நாளை தானே பழம் வேணே.
ஏ இரே எவ்வளவு
ஆ what a nice. வெட்டு வை, வெட்டு வை, வெட்டு வை.
பாருங்க மக்களே, எப்படி ஒரு குலையோண்ட வெட்டப்புறம். இப்போ நான் தாங்கி பிடிங்க இப்போ இல்லையா?
பட்டியா பட்டியா
தாங்கி பிடிக்க போறாரு. அப்பா அவ்வளவு பாரமாடா பாரு.
தாங்கி
கிலோ ஆ
என்ன சொன்னா இப்படி ஓங்கி வெட்டலாம்,
ம் ம்
ஆ விழும்.
ஆனா இந்த காய் விழும்.
வாய் விழும் என்ன அப்படி சரி மெதுமையா
அதெல்லாம் அரு கத்தி வெளிநாட்டு கத்திரா வை, அதான் டக்குன்னு வெட்டு படுக்கு திருக்க கூடாடா
பா
இல்ல இல்ல ஓகே மக்களே, காணுமா?
அரு. ஆ ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
காட்டுங்க மக்களே, பாருங்க மக்களே.
இல்லை இல்லை வெட்டு வெட்டு முடி வெட்டு. இங்கே பாருங்க மக்களே, கொலோண்டு வெட்டியாச்சு. சரியோ, அடுத்த விலையும் வெட்டு.
தடை
அது வந்து எப்பா
சரித்திரம் படை.
முத்துதுடா முத்து.
முத்திதா? ஆ அனுஷன் நான் சொன்னா சரிதான்.
ஆ
கொண்டாங்க அப்போ.
ஆ கொடுங்க.
குரங்குடையில பூமாலை கொடுத்து அவன்கிட்ட கொடுத்தீங்க.
ஒப்போடு ஒப்போடு
சரி குத்தி போட்டு சரி
கண்போபதி
தலையில ஊற்றி போடுதுடா. டேய்
கண்ணுலையா
ஒரு கதை கொண்டு போடுங்க.
தலையில ஊற்றி போடுதுடா அந்த புத்துக்கட்டு. நானே
முள்ளு தாகறனா தான் முத்து காட்டு.
சுத்து கட்டாது கரை கரையாங்க.
அவன் பதில துடிக்கானே சிரிப்பு என்ன
குத்து காட்டு மாட்டுறானே கரையாந்தானா வேற. நீ தள்ளுடா நீ தள்ளுடா.
கொஞ்சம் பொறுறா அப்பா.
எழுதா ஓ அடி அம்பஞ்சு கோல்.
இன்ஜுரி ஆளை கொண்டு வாங்க மேலேத்துக்கு.
டேய் நீங்க ஈச்ச முழு குத்து அந்த பக்கலமா வருமாண்டு.
அம்புலாஞ்சி கூட நீ போ.
இல்லடா முள்ளு குத்தோண்டா இது இல்ல அவனை குத்துனது
என்ன இது விட்டோம்டா.
எது அப்ப இல்ல
முள்ளு, அந்த முள்ளு. இதை வெட்டு மீது இதை வெட்டன் நான் பிடிச்சி
இதே பிரச்சனை இல்லை.
இல ஊத்துன பிரச்சனை
விட்டேன்.
என்ன இதை விட்டு வரான்
இல்லையா? டேய்
இது முதல்ல வெட்டன்.
சொல்றேன் நாங்கள். அது சின்னடா அது சின்னடா
இங்கெல்லாம் இருக்கு நல்ல பெரிய குல இங்கே பாத்தியா?
மக்களே தலையில குத்தி போட்டது மக்களே எனக்கு கடவுளே.
போண்டாப்பா கடவுளே. சரிடாடா கொஞ்சம் மனுஷன்.
கொஞ்சம் இப்போ இழுக்காக பிடிச்சிக்கோ.
சரி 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 சரி.
எல்லாம் நடந்தது புறம் ஆயிட்டாங்கன்னு
இல்லை நான் நேற்று
அப்ப இன்னைக்கு நல்ல ஒரு கை குலோ சொல்ற எடுத்து வந்துட்டு போ.
இங்க குக்கிங் அவன்.
கொக்கி
தலையில கட்டி நான் வரட்டு உணவு செஞ்சாடுறேன் வேலை நான்.
ஆ நேற்று மிதுவுக்கு நடந்தானே
காரணம் இது
இதை வெட்டு.
இல்லை இல்லை நான் ஒரு வெட்டுறேன் வெட்டுறேன். மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த குள்ள வெட்ட போகிறோம் நாங்கள்.
கேட்டுங்க.
பாருங்க மகளே வெட்ட போகிறோம்.
ஓகே
நேற்று ஒரு காணொலியும் இல்லைண்ணே.
ம் நேற்று நாங்கள் ஒரு சின்ன ஒரு வேலையா பையன் சின்ன நிறைய வேலை எல்லாரும்.
எங்கே போன நீங்கள்? ம் முழு பேர் எல்லாரும் போனீங்களா? ஆ ஆ ஆ நான் இரவு பார்த்தேன். நான் எங்கடா அப்போ காணலண்டு அவளை
ஏ நீங்கள் ஒரு காணொலி ரெண்டு வீடியோ போட்டேன்.
அதானே.
நேற்றா?
ஓ வாய்ஸ்
இது புடி வெட்டு
எங்களிடம் மூன்
பண்ணுதா?
இதுல ஆள்ற கள்ளத்தனம் புடி.
ஓ ஓ
சத்தியமா இங்கே
அதாவது நம்மளோட வாய்ஸை படிச்சா சப்ஸ்கிரைபர் மாதிரி நம்மளோட.
ஓ
மத்த மத்ததெல்லாம் தெரியாது.
இல்லை இல்லை
வாய்ஸ் பண்ணுச்சா எல்லாம் வரல வீடியோ.
இரவு எனக்கு வரல. நான் பார்த்தேன்.
ஆ ரெண்டு பேரும் காணே
ரெண்டு
எங்கரி எங்கரி இரவு போட்டு
மற்ற இருக்கணும் பழக்கம் எடுக்கணும். வாய்ஸ் பண்ணுச்சா இல்லை போடடா பாய்.
நாங்கள் பாய்ஸ் ஆஃப் அனுஷனா தான் சொன்னேன்.
ஆ
ஒன்சு பிடிச்ச போடல தானே.
எப்படி வெட்டி தந்தீங்கன்னு மட்டும் பாருங்க.
எப்படி குள்ள
ஒரு கேட்டா சொல்லு நம்ம வெட்டி நண்டி.
நீங்கள் மட்டும் என்ன அறுத்து இருந்தீங்கனே நீ பட்டுனா பிரச்சனைடா தலையில இல்லை குத்தி விடுதா ஈச்சமுள்ளாலு.
ம் சரி என்ன பிரச்சனைடா?
ம்
எனக்கு மேலே எப்படி கண்ணாலே ஆசை உண்டு.
ஆ
இவர வேலையெல்லாம் பார்த்து உண்மையிலே நான் பிரமிச்சு போய்த்தேன்.
ஆறு
இவர்
வர்றியா?
என்ன வேலை?
இவர் என்னன்னு சொல்கிறேன் வீடியோ எல்லாமே இல்லை நம்மளை விரும்பி பார்க்குற சப்ஸ்கிரைபர்.
ஆ
அது ஒரு மோதிரம் ஒன்று போடணும்.
மோதிரம்
அதனால
மா வள்ளி மாவரம்.
இந்த மோதிரத்தை கதையை அப்புறம் சொல்றோம். நீ போடு.
ஓகே.
ஓ
வேற மாதிரி நினைக்க போறாங்க.
அதான் நீ சொல்லுங்க. அந்த
நாங்கள்
அதாவது
மோதிரம் என்ன மாதிரி?
கல்யாணம் கட்டி தான் பண்ணு.
அதான் என எனக்கு ரொம்ப இருந்தாங்களே
இந்த மோதிரம் என்ன மாதிரி?
உனக்கு ஒரு முறை வந்துறியா? அது காணாது உங்களுக்கு விரலுக்கு.
உங்களுக்கு நான் திருப்பி போகிறேன் தான்
இல்லை நீ அது காணும், நீ கொடுங்க.
அதே மோதிரத்தை கழட்டுறாரு.
ஆ
மாலை தாங்க. இது மோதிரம் சின்ன கிழக்கு மாலை கலட்டுங்க.
ஓ
என்ன முழு எங்க கட்டி
இது எப்படி இது எப்படி இது எப்படி
அதான் எனக்கு மணிக்கிடுறோம், எனக்கு மணிக்கிடு.
இது என்ன கணக்கா இருக்கும் போல.
அப்ப எனக்கு ஹைஜீன் தான்டா.
என்னடா
கல கலட்டுங்க. அடை
எனக்கு அந்த ஜம்பர்
சும்மா விடுங்கடா.
எங்கடா இதை காண
நான் இப்ப வந்த தப்பா போய் கை காட்டுறேன்.
கொஞ்சம் போட்டு பார்த்தேன்டா.
ஏய் இது கொக்கிய காலுடா கொக்கியங்க கைச்சன் ஒரு கேட்டு மணிக்கூர் ஒரு கேட்டு வாங்க.
விட்றா.
எங்க
வா வாங்க வாங்க.
நான் பாரு நான் ரெண்டு மனசை பாரு கேட்க முந்தைய ஒரு மோதிரத்தை நான் காட்டி கொடுக்கேன்.
ஆ ஓ ஏண்டா ஒரு மணி நேரத்தை வந்து வாய் தந்தா வருது. சரியா வாங்க மேல வாங்க. கடவுளே ஹெல்ப் பண்ணுங்களேன். உதவிக்கிற மனப்பாங்க இருக்குதான் உங்களுக்கு.
கீழே இழுத்து விட்டாங்க.
என்னடா ஈச்சம் எவ்வளோடா நமக்கு உழைக்க என்ன?
இங்க பாருங்க. ம்
இப்போ நீங்கள் உழைக்கிறது முக்கியம்டா, வெட்டுற முக்கியம்டா. இப்போ தலையில டேய் டேய் தலையில கட்டு கட்டுமா வரா
நான் வண்டி போட்டு
ஆ வராது வராது வராது.
வரா நீ கட்டுமா என்ன விஜய்தான் கட்டுமா வராதானே?
ஆ அது அப்புறம் நாலஞ்சு நாளைக்கு போட்டுக்கோ. அது
இது ஓகே.
பார்த்தியா?
இது ஓகே அப்போ வாங்கினே.
ஓகே.
அப்போ எங்களுக்கு இந்தா இந்தா கொடுத்தேன் நீங்க எல்லாருக்கு.
நான் என்ன கொடவல்ல எல்லாரும் கொடுக்குறது.
அது இது உண்மை அப்படியே இருக்குடா.
ஆ
இது
அதான் எண்பது டிசைன் தான்.
ஜெயா கொட்டுன்னுடா நீ என்னடா என்னடா ஒண்ணு நீ இஞ்சடா இங்க பார்.
ஓண்டவா வெட்டப்படாது போடுறது.
அவன் சொல்றான் வெட்ட மாட்டானா, ஏன்னா கொட்டுன்னு வாங்கினது. பட் வேணாம் வேணாம்.
ஒட்டுடா.
ம்
இது நாங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் வந்து இது நல்ல உதர்காய் என்ன உதர்காய் எப்படி தான் இருக்குண்ணே
டேய் இது நாளைக்கு
ஓ உதர்ற காய்
உதர்காய் செங்காய்
அதான்டா உதாரணம் நான்.
அதான் உதாரணம்.
கொட்டுன்னுடா.
அடே உதறுதாயிரா, கையில இருக்குதுல்ல, கை கையில இருக்குதுல்ல, உதறுதுடா.
நீ வெட்டியிருந்தானோ தெரிஞ்சுங்க வெட்டப்பட்ட பாடு என்ன கஷ்டமாண்டு விளையாதா.
உதறு.
நீ வெட்டியிருந்தா தெரிஞ்சுங்க உனக்கு வெட்டப்பட்ட பாடு.
நான் மட்டும் இல்லை மகளே, என்ன பிரம்ம.
நான் தான் பட்டினேன், நான் தான் பட்டினேன்.
ஓகே அட
வெட்ட புறமா இப்போ தலையில ஊத்துட்டான்டா தந்திரமா. ரெண்டு ரெண்டு மூணு குத்துறா பாய்.
இது இவர்
வீடியோல ரெக்கார்ட் ஆகிக்குமே குத்துனை
சரி, வீர ரெக்கார்டு தான் பார்ப்போம் நம்ம.
வடிவா இதுல ரீப்ளேஸ்லாம் காட்டி போலாம்.
ஓ ரீப்ளேஸ்லாம் காட்டுங்களேன்.
ஓகே ஓகே ஓகே.
சரியோ வாங்க வாங்க வாங்க.
ஆ
இப்போ முக்கியமான முக்கியமான கதைகள் அவர் வருவார்.
உங்களை வரைக்கும்
ஆ என்ன தூக்கி பேக்கடி ஓடுவாங்க.
அதாவது இன்றைக்கு ஒரு முக்கியமான கதை உண்டு கதைக்கு இருக்கிற டைம்ல அவர் வருவார். அதான் அந்த வேலை வாழ்த்துக்கலாம் எங்களை காப்பாத்துறது அது.
இல்லை, அந்த உதவி நான் தான் செய்யறது.
அது தெரியும். அது அப்படிங்க என்ன அந்த முக்கியமான கதைன்னு சொன்னால் இது வந்து கட்டாயம் வந்து கதைச்சாகணுமே. அதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்குறாங்க என்னென்றால் என்ன அனுஷன் கிருஷ்ணான்னா அனுஷனை துரோகி என்று போறாரா உண்மையா
ஆ
ம்
விளங்குதா?
இது எப்போ நடந்தது?
ஓ என்ன கிருஷ்ணானோட டிக்டாக்ல இருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷனை வந்து போட்டோ போட்டு துரோகி நம்பிக்கை துரோகி செஞ்சிட்டான்னு சொல்லி போடுறாங்களாம்.
ஆ நீங்கள் ஓடுறீங்களாமா?
என்ன நான் போடல, கிருஷ்ணானா என்ன தூக்கி போடுறாராம் போட்டோ பெரிய ஹூத்துரா பாய் இந்த கேட்குறாங்கெல்லாம்.
ஆ
இது என்ன விளக்கம்னு சொன்னா வந்துட்டு கிருஷ்ணானாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. என்ன கிருஷ்ணானாவுக்கும் இதுக்கும் வந்து சம்பந்தமே இல்லை. என்ன விளக்கம்னு சொன்னால் கிருஷ்ணானா வந்து உள்ளுக்குள்ளே போனது பிறகு வந்து இப்போ கிருஷ்ணானோட பேர் போட்டு வார எல்லாருமே வந்து கிருஷ்ணானாவுக்கு முழு மனதோட வந்து ஆதரவு இல்லை.
அது
கிருஷ்ணானோட பேரை பயன்படுத்தி சில வேலைகளில் வந்து ஒரு முக்கியமான ஆட்கள் என்ன எங்களை என்னைய வந்து கிருஷ்ணானா ம் ஆ
இல்லை அப்படி இல்லை தம்பி, இது உங்க ரெண்டு பேரையும் பிரிவுபடுத்துறது தான் இந்த வேலை. அவற்றை ஒரு ஆதரவாளர் மாதிரி செஞ்சு செஞ்சால் தானே அவர் கண்டு கேட்டுக்கொள்ள கண்டுகொள்ள மாட்டார் என்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் தானே.
ஓ ஓ ஓ அதாவது என்ன சொன்னா வந்துட்டு கிருஷ்ணானோட பேரை பயன்படுத்தி சரியா, இப்போ கிருஷ்ணானா வச்சு இங்கால பக்கம் அங்கால பக்கம் மிச்ச பேர் சரியா, எஸ்கே என்றால் இப்போ அங்கால ஒரு மிச்ச பேர் இங்கால ஐடியன்னு சொல்ல விரும்புகிறேன் நாங்கண்ணே.
வேறு என்ன சொல்கிறேன்.
அப்போ ரெண்டு மூணு ஐடியில் வந்து போட்டிருந்தது. அப்போ சில பேர் என்ன விளக்கம் பண்ண சொன்னால் வந்துட்டு இதை தவறுதலாக விளங்கி கொள்றார்கள் வந்து கிருஷ்ணாண்ணா வந்து எனக்கு வீடியோ போடுறார், விளங்க கிருஷ்ணா ஐடியிலேருந்து தான் அந்த வீடியோ போடுறாங்கன்னு இப்போ ஒரு சில பார்க்கக்கூடியவங்க வந்து எனக்கு லிங்கெல்லாம் வந்து அனுப்பியிருந்தாங்க.
என்னன்னா தெளிவான விளக்கம் சொல்லிக்கிறது, கிருஷ்ணானா வந்து போடவில்லை, இது கிருஷ்ணானாவுக்கு வந்து ஆதரவு வழங்குறேன் என்ற பேரில் ஒரு சிலர் செய்யக்கூடிய விஷயம் இது என்ன. என்னென்றாலும் இப்போ ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முந்தி வந்து நான் அங்கே ஒரு ஆள் சந்திச்சேன் தம்பி. ஆ அப்போ ஒரு ஆள் சந்தித்த டைமில் அவர் வந்து டிக்டாக்குள்ள கொஞ்சம் பிரசித்து பெற்ற ஆள், சரியோ, டிக்டாக்கில் நிறைய விஷயங்களை வந்து இது பண்ணக்கூடிய ஆள். அவர்கிட்ட இருந்து நாங்கள் மெயினாக கற்றுக்கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ டிக்டாக் சம்மந்தமான நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு இப்போ நான் இப்போ உனக்கு வந்து ஆதரவாக செய்கிறேன், உன்னோட காசு இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் அவசரத்துக்கு கொண்ட காசு கேட்பேன்.
ம் ம் ஓ
எப்படி எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அவசரமாக, நீங்கள் தராட்டி உங்களுக்கு எதிராக சொல்கிறேன், நான் உங்களை பற்றி தப்பாக போட போகிறேன். எப்படி அப்படி இருக்க ஆக்கள் விளங்குதா?
இதான் அப்போ அப்போ நானும் செய்ய போகிறேன். உங்களை சொல்லி முடியும் எனக்கு அதான்.
இப்போ என்னன்னு சொன்னாலும் வந்துட்டு அப்படி நினைச்சு கொண்டு சில வந்து என்கிட்ட நடந்து கொண்டேன், நான் அங்கே அங்கேருந்து நான் விலகி வந்துட்டேன், விளங்குதா?
ஆ ம்
இப்போ என்ன டிக்டாக்கை பற்றி இப்போ எல்லாம் தெரியும், எங்களுக்கு எடிட்டிங் தெரியும், அது தெரியும், சில வேலைகள் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு தெரிஞ்சு கொண்டு இப்போ நான் உனக்கு ஆதரவு வழங்குன்ற பேர் வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூடானே.
ம்
உண்மையிலே வந்து உங்களுக்கு மனசு ரீதியாக வந்து ஆதரவு கொடுக்க நினைச்சா அது உங்களோட மனசில் இருக்கும், நீங்கள் செய்கிற செயல் இருக்கும் என்ன, அதை வந்து நீங்கள் வச்சு பணமாக மாற்றக்கூடாது. இப்போ கிருஷ்ணானாவுக்கு வந்து ஆதரவு வழங்குகிறேன் என்ற பேரில் வந்து உண்மையில் வந்து கிருஷ்ணானாவை வச்சு சம்பாதிக்க நினைக்கக்கூடாது. என்ன இப்போ ரெண்டாள் இப்போ கிருஷ்ணானாவை தெரியும் என்று சொன்னாலே வந்து என்ன சொல்கிறது, இப்போ கிருஷ்ணானாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்ன்றதுக்காக அவனே காசு அனுப்புறாங்க இருக்காங்க, விளங்குதா? உண்மையிலே விஷயம் நடந்திருக்கு. இப்போ என்னடா கிருஷ்ணானாவுக்கும் வந்து ஒரு சில துரோகங்கள் வந்து நடந்திருக்கு. அப்படியான சில விஷயங்கள் தான். கிருஷ்ணானாவை நாங்கள் பார்க்க போகிறோம், கிருஷ்ணானாவுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்க போகிறோம்னு சொல்லி விளங்குதா?
இப்போ இப்போ இதில் இருக்க பிரச்சனை என்னென்னு சொன்னால், அந்த பிரச்சனை நடந்த உடனே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஒரு வீடியோ போடலையாம்.
காசு வந்து வாங்கி எடுத்திருக்காங்க. ஓ ஆ
அவங்களோட ஆதங்கம் வந்து அதுதான். இப்போ உங்களுக்கு விளங்கலையா?
ஆ ஆ
நீங்கள் ரெண்டாக இருந்தால் அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உறவாக இருந்தால் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ போடுறீங்கல்ல என்ற கேள்வி தான் இப்போ உங்களோட அந்த நீங்கள் லாஸ்ட்டாக போட அந்த வீடியோக்குள்ளே வந்த கமெண்ட் எல்லாம் <laughs> நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன் அவ்வளோ கமெண்ட்டு.
ம் ம் ஆ ஆ ஆ
இப்போ அவங்களோட கேள்வி என்னென்னா, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா காய்ச்சால் நீங்கள் ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ போடலை? நீங்கள் ஒரு வீடியோ போடலாம் தானே?
ம் ஏண்டா அந்த சிச்சுவேஷன் நாங்கள் ரெண்டாவது நாள் கிருஷ்ணாண்ணா வந்து வந்த உடனே சந்திக்கக்குள்ள வந்து கிருஷ்ணாண்ணாவே வீடியோ போடல, விளங்குதா?
ம்
அப்போ நாங்களே அங்கேருந்து வந்துட்டோம். அதனால் வந்து வீடியோ போடக்கான காரணம் அவர் யூடியூப் சேனல் நாங்கள் வருவோம், இங்கே பாருங்க. ஆ அதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இப்போ ஆ
இப்போ இல்லை, நான் அதை கேட்கல. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கதைச்சாலும் பிரிஞ்சாலும் மக்காக்களுக்கு பார்க்குறாங்களுக்கு என்ன பிரச்சனை? தானே ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
ஆ ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்கள் ரெண்டு பேருக்கும் தானே இது ஒரு பிரச்சனை வரும்.
ஆ
ஆ உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் மனக்கசப்பு வரும்.
ம்
ஏதாவது பார்த்து கொண்டு இருக்கவங்களுக்கு நான் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். இப்போ நானும் இதுவும் காய்க்கிறேன்னு சொன்னால் அங்கே ரெண்டு பேருக்கும் தான் நஷ்டம்.
இப்போ கதைக்கிறவங்க இப்போ என்னண்டாலும் இப்போ நான் அதை இப்போ கிருஷ்ணாவுக்கு வந்து ஆதரவு வழங்குனீங்க, கண்டிப்பாக எங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் ஆதரவு வழங்குங்க, நான் சொல்லலை.
இல்லை அது பிரச்சனை இல்லை. இல்லை
ஆதரவு வழங்குன்ற பேரில் வந்து நீங்கள் ஏன், அதாவது இப்போ எனக்கும் அவருக்கும் பெரிய ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி நீங்கள் வெளியில் காட்டிக் கொள்றீங்க.
இப்போ சில பேர் ஆதங்கம் என்னென்னு சொன்னால், அவர் உங்களை வளர்த்து விட்டுதான் வளர்த்து விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் அவரை அந்த அவருக்கு ஒரு கஷ்டம் உண்டு கூட மறந்துட்டீங்களாம்.
ம் ஆ
அதை எப்படி அப்போ வளர்த்து விட்டவன் அவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவ்வளோ இது செஞ்சாலும் நீங்கள் எப்படி யாருனாலும் மறக்க, நானும் மறக்க மாட்டேன், நீங்களும் மறக்க மறக்க மாட்டீங்க.
ஆ ம்
அது வெளி உலகத்துக்கு நம்ம சொல்ல தேவையில்லை.
மறக்கல மறக்கலான்னு சொல்லலாமா?
அதாவது இப்போ நான் கிருஷ்ணாவுக்கு ஆதரவு என்று வந்து இப்போ எல்லாரும் யூடியூப் வீடியோலாண்டா எதிர்பார்க்குறாங்க, மனசுல இருந்து ஒருத்தர் எதிர்பார்க்குறாங்க, விளங்குதா?
ஆ.
இப்போ கிருஷ்ணாவுக்குன்னா இப்போ ஆதரவுன்றது வந்து விளங்குதா? இப்போ ஆதரவு கொடுக்குறேன்னு அவரோட எனக்கு விருப்பம்ன்றது வந்து நான் இப்போ யூடியூப்ல எல்லாத்தையும் வந்து வெளிக்காட்டுவேன்னு சொன்னால் அது வந்து உண்மையில கஷ்டமான விஷயம். என்ன
ஆனால் இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்கொள்ளணும். ஆனால் மிகப்பெரிய ஒரு அவமானம் நடந்தன இந்த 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 சம்பவத்தில் அனுஷனுக்கு சரியான அது சொல்லிக்கொள்ள இல்லாத ஒரு அவமானம், கடுமையான ஒரு என்னன்னு சொல்ல அது சொல்லலாமோ தெரியல.
இல்லை வேணாம் வேணாம்.
அது கடுமையான ஒரு அவமானம், சொல்லிக்கொள்ள இயலாது, அது யாராலையும் தாங்க முடியாது.
ம்
ஆனால் அந்ததெல்லாம் தாண்டி தான் அனுஷன் கடந்து போய் எல்லாம் செஞ்சவன் காய்ச்சவன். பார்க்குறவங்களுக்கு தெரியாது, எல்லாம் சொல்லிக்கொள்ள இயலாது, விடுங்க.
சரி, ஓகே, அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக ரெண்டாவது இப்போ சில பேர் வந்து பார்க்குற நீங்கள் நினைக்கக்கூடாது, தப்பாக நினைக்கக்கூடாது. இது வந்து கிருஷ்ணாண்ணா வந்து இதை வந்து போடுறாரு என்ன, கிருஷ்ணாண்ணா தான் போடுறாரு, கிருஷ்ணாண்ணா போடவில்லை.
ம்
கிருஷ்ணாண்ணாட்டே நான் காய்ச்சி நான் என்னடா என்னண்ணா இப்படி போடுறாங்க என்ன விளக்கண்டு இல்லை எனக்கு ஓண்டா தம்பி எனக்கும் தெரியலடா நீ ஒருக்கா மெசேஜ் போட்டு பாருன்னு ஒரு என்ன இன்பாக்ஸில் போயிட்டு நீ மெசேஜ் போட்டு கதைன்னு ஒரு சொன்னவர் வந்து. அப்புறம் நான் கதைக்க போகல, அவங்களோட கதைக்க போகல. ஏன்டா இப்போ அதை கதைக்க போகல, நீ அதையும் எடுத்து போடுவான் ஸ்க்ரீன்ஷாட் இன்பாக்ஸில் கதைக்க போகிறீங்களே அது ஸ்க்ரீன்ஷாட்டு.
அது வேறு பிரச்சனை.
ஓகே, எங்களை தேடி வந்து விட்டார், நாங்கள் வீசிய வலையில் சிக்கி விட்டார்.
இப்போ இந்த வீடியோ நாளைக்கு வரும், அந்த கேடியில் நாளைக்கு வரும்.
அது அதில் போடுவாங்க. இந்த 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 இப்போ நான் கதைக்கிற வீடியோ நீங்கள் அதில் பார்ப்பீங்க. அன்றைக்கு நம்ம சொன்ன பா போட்டிருக்காங்கண்ணே.
நான் என்ன சொன்னேன் உங்களோட வீடியோவில், நீங்களும் என்ன சொன்ன, இதை அதே மாதிரி கோப்பி பண்ணி போட்டு படிச்சு.
அது ஆ சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. என்ன சொல்றது
ஆனால் நிறைய பேர் சொன்னேன் நான் இதில் வடிவா இருக்கேன் நான் சொல்லி அந்த வீடியோவில்.
அதில் அப்படியே கிலோ கடவுளே படியா அப்படியா ஜூம் பண்ணு ஜூம் பண்ணு ரே மொத்த காட்டு.
அதில் எனக்கு ஒரு பலாமத்தை சேர்ந்த ஒரு ஃப்ரெண்ட் படி அவங்க சொன்னார், அதான் நீங்கள் அந்த வீடியோவில் வடிவா இருக்கீங்களே தான்.
ஆ
அப்
நீ ஃபில்டர் என்ன போட்டு நீ அதில்
கொஞ்சம் கலரிங் கொஞ்சம் கொடுக்கும்.
அப்போ எனக்கு சந்தோஷப்படுறா கவலைப்படுறா வேணுமானா அந்த ரெக்கார்டை காட்டுறேன் பாருங்க.
ஆ
அவர் போட்டிருக்காரு, எனக்கு தேடி கண்டுபிடிச்சி சொல்கிறேன். அவர் அந்த பேக்கெட்டில் பார்த்துட்டு அவர் எனக்கு அனுப்புகிற பதில பாருங்க.
ஆ
அந்த மடி வரைக்கும் நீ இந்த வீடியோவில்.
படியா வீடியோவில் என்ற நாள் மக்கள் வந்து இப்போ சிரிப்போட பல விஷயங்களை வந்து கதைக்கிறோம். நம்ம மனசுக்குள்ளே வந்து நிறைய வேதனைகள் வந்து இருந்தோன்னு இருக்கு. என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக கதைக்கல. அது இல்லை உங்களுக்கு வந்து அனுஷன் என்ன பிரச்சனை ஒன்றை சுற்றி நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் வந்து நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து கேளுங்க, நான் ஓப்பனாக கதைக்கோம். எல்லாத்தையும் வீடியோவில் வந்து கதைக்கல. அது ஏன்னா வீடியோவில் கதைக்க போகல இந்த நல்ல கட்டங்களை போடுறாங்களா பாய். எங்கே நம்ம ஒரு பிள்ளையான ஒரு சித்தரிப்போட வந்து கதைச்சிருக்கோமோ என்ன நம்ம சரியாக தான் கதைச்சிருப்போம்.
ம்.
அந்த அப்படி சித்தரித்து நீங்கள் போடுவீங்க, சரியாலாம் பிரச்சனை இல்லை. எங்களோட பயணத்தை நாங்கள் சிறந்த முறையில் தொடருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். அப்போ மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். பாய்.